ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த தலைப்பு, வாழ்க்கை முழுவதும் ஒருவருக்கு அவயோக திசை வந்தால் அவருடைய வாழ்க்கை சூழல் எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு பார்வை. இப்போ இது ஒரு எடுத்துக்காட்டு JATHAGAM உங்களுக்கு தரேன் நான். எப்பொழுதுமே ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவயோக கிரகத்தினுடைய தசாபுத்திகள் வந்தால் அவருடைய வாழ்க்கையானது சின்ன பின்னமாக ஆகும் என்பதற்கு உதாரணம் தான் இந்த JATHAGAM இது. சரிங்களா? நான் போன வீடியோ கூட போட்டேன். நான் ஒவ்வொரு லக்னத்திற்கும் 6, 8 பாவ அதிபதியினுடைய தசாபுத்திகள் நடந்தாலோ அல்லது 6, 8 பாவ அதிபதிகளுடன் இணைந்த அல்லது அவர்களின் பார்வை பெற்ற கிரகத்தினுடைய தசாபுத்திகள் இருந்தாலோ நடந்தாலோ அவர்களுக்கு அந்த தசாபுத்திகள் இளமை காலத்தின் தொட்டு ஒரு 30-35 வயசு வரைக்கும் வந்தா அவங்களுடைய வாழ்க்கையானது சின்னாபின்னமாக ஆகிவிடுது, சிதைந்து விடுது. அவருடைய ஆரம்ப கால கல்வி, அதனை எடுத்து வருகின்ற காலகட்டத்தினுடைய கல்வி, வேலை அத்தனையும் டெஸ்ட்ராய் ஆகுது. திருமண வாழ்க்கை, திருமணம் சார்ந்த உறவுகள் அத்தனையும் அங்கே அந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்படுத்தி மிகப்பெரிய ஒரு சொல்லோனா துயரத்திற்கு அந்த அவயோக திசைகள் வாழ்க்கையில படாதபாடு படுத்தி வச்சிருது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட திசை வராமல் இருப்பதே நல்லது அப்படிதான் நம்ம சொல்லுவோம். நம்ம ரிஷப் மேஷ லக்னம் அப்படின்னு சொன்னா 6ஆம் பாவாதிபதி இந்த புதன், புதனுடைய இணைவு பார்வை கண்டிப்பா தப்பு. 3, 6 கூடிய துர்ஸ்தானாதிபதி மேஷ லக்னத்திற்கு புதன். அதே மாதிரி ரிஷப லக்னத்திற்கு பாத்தீங்கன்னு சொன்னா 8 கூடிய குரு. எல்லா லக்னங்களுக்கும் குரு நல்லவர் கிடையாது. ரிஷப லக்னத்துக்குலாம் அட்டமாதிபதி, 8 மற்றும் 11ஆம் பாவாதிபதி பாவர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன லக்னம், மிதுன லக்னத்திற்கு பாத்தீங்கன்னா 8ஆம் பாவாதிபதி சனி, அவரே 9 கூடிய கிரகம் வருகிறார். 2 ஆதிபத்தியத்தை அவர் செய்யறதுனால மிகப்பெரிய அளவுக்கு தொந்தரவுகளை தருவது அல்ல. இருந்தாலும் மிதுன லக்னத்திற்கு சனியும் அவயோக கிரகமாக தான் கருதப்படுது. அந்த வரிசையில கடக லக்னத்தில் பிறந்த ஒரு ஜாதகர் நம்மிடம் ஜோதிடம் பார்க்க வந்தாங்க, கும்பகோணத்துக்காரவங்க. அப்போ இது அவயோக தசைகள் வாழ்க்கை முழுவதும் வந்தால் அவர்களுடைய குடும்ப சூழல், அவருடைய படிப்பு, வேலை, திருமண வாழ்க்கை எந்த அளவுக்கு புரட்டி போடும் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் இது. இப்ப கடக லக்னத்திற்கு கடுமையான ஒரு பகை கிரகமாக யாரை சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா சனி பகவான் தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. சுக்கிரன்லாம் அடுத்ததுதான். சுக்கிரன் ஒரு வகையில பாதகாதிபதி. 4 மற்றும் 11 கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அவர் பாதகத்தை செய்வார் தன்னுடைய தசாபதி காலகட்டங்களில். ஆனால் அதை விட லக்னாதிபதியான சந்திரனை பகையாக எண்ணுபவர் சனி பகவான்.
சனிச்சந்திரனுடைய இணைவு பார்வை எல்லா இடத்துலையும் தப்பு, மிகுந்த கோபக்காரரா மாத்திர ஜாதகரை. அப்ப கடக லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு இந்த 7 மற்றும் 8 கூடிய துர்ஸ்தானாதிபதி சொல்கின்ற சனியினுடைய இணைவு பார்வை எங்கெல்லாம் விழுதோ முடிஞ்சு போச்சு. இந்த ஜோதிட தலைப்பு கூட கடக லக்னத்திற்கு சனியினுடைய கோர தாண்டவம் அப்படின்னு கூட போடலாம்னு பார்த்தேன் நான். இருந்தாலும் சோ அவயோக திசைகள் ஒன்று வாழ்க்கையில் வந்தால் வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி தலைப்பு போட்டு போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த தலைப்பு போட்டிருக்கிறோம் உங்களுக்கு. இப்ப பாருங்க, 20/2/2003 ஒருவருடைய JATHAGAM இது. 20/2/2003 மாலை 5 மணிக்கு பிறந்திருக்கிறார், கும்பகோணத்துல தாராசுரத்துல. இப்போ நம்மளுடைய யூடியூப் மூலமா பார்த்துட்டு நமக்கு ஃபோன் பண்ணாங்க. சரி, அவங்களோட டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் அனுப்பி விட்டாங்க. பார்த்தா வயசு பாருங்க, 22 வயசு முடிஞ்சு 23 தான் ஆகுது. இவர் வந்து பாத்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கன்னி ராசியில பிறந்திருக்கிறார். கடக லக்னம். லக்னத்திலேயே குரு பகவான் உச்சம் பெற்று வக்ரமடைந்திருக்கிறார். லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன், 5ஆம் இடத்தில் செவ்வாய் கேது, 6ஆம் இடத்தில் சுக்கிரன், 7ஆம் இடத்தில் புதன் நிஷ்பலத்தில் இருக்கிறார், 8இல் சூரியன், வாக்காதிபதி குடும்பாதிபதி 8இல், 11ஆம் இடத்தில் பாதகஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு பகவான். இப்ப இதுல பாருங்க, கடக லக்னத்திற்கு சனி எங்கிருந்தாலும் தப்புன்னு நான் சொல்லிட்டேன். நான். சனியினுடைய பார்வை, சனியினுடைய இணைவு பெற்ற கிரகங்கள், சனியின் நட்சத்திரத்தில் நின்ற கிரகங்களும் தன்னுடைய தசாபதி காலகட்டத்தில் கடுமையான கெடுபலங்களை கொடுத்தே தீரும். இப்ப இவர் பாருங்க, கடக லக்னம், லக்னாதிபதியான சந்திரன் 3ல மறையிறாரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அட்டமாதின்னு சொல்கின்ற சனி பகவான் 11ஆம் இடமான பாதகஸ்தானத்தில் அமர்ந்து தற்போதைக்கு, அதாவது அந்த இவர் சித்திரை நட்சத்திரம் இல்லையா, அப்ப சித்திரை செவ்வாய் நட்சத்திரம், அப்ப ஜனன காலத்திலேயே செவ்வாய் திசையில பிறக்கிறார். அந்த செவ்வாய் லக்னத்துக்கு 5ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற போதிலும் சனியினுடைய பார்வை பெற்றிருக்குது. சனி 28 டிகிரி, செவ்வாய் 28 டிகிரி, ஒரே டிகிரி. அப்ப பிறக்கும் பொழுதே அந்த ஒரு 6 வருட காலம், இந்த செவ்வாய் தசை இருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷம் இருக்குது. அந்த 6 வருட காலமும் கடுமையான உடல்நல சௌகரிய குறைபாடுகளை ஜாதகர் கொடுத்துட்டு இருக்குது. பூர்வீகத்துல பிரச்சனை, வம்பு வழக்கு சிக்கல்கள், இவன் பிறந்த நேரம் இப்படியா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த தசாபதிகள் கொண்டு போகுது. அப்போ லக்னத்திற்கு சுபர் தான் செவ்வாய். கடக லக்னத்தை பொறுத்தவரையிலும் செவ்வாய் சுபர், முதல் தரமான சுபர். அவர் அங்கே கேதுவோடு இணைந்து சனியினுடைய பார்வை பெற்றுட்டார். அப்போ அந்த செவ்வாய் யோகமாக இருந்தவன் அவன் அவயோக திசையா மாறுறான் பாருங்க. சரிங்களா? கடக லக்னத்துக்கு செவ்வாய் முதல் தரமான யோகாதிபதி. ஆனா அட்டமாதிபதி சனியினுடைய தொடர்பு கிடைக்கும் பொழுது இந்த செவ்வாய் யோகத்தை செய்ய வேண்டிய செவ்வாய் பாதகத்தை, கண்டத்தையும் கஷ்டங்களையும் தருகிறார். சின்ன வயசுல மிகப்பெரிய விபத்து ஏற்படுது இவருக்கு. சரிங்களா? தீக்காயம் ஏற்படுது.
எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, யோகரும் கூட அவயோகருடைய பார்வையில் வரும் பொழுது யோகர் அவயோகரா மாறுறார். அப்ப செவ்வாய் திசை ஒரு 6 வருஷம் முடியுது. அதுக்கப்புறம் ராகு திசை 18 ஆண்டு காலம் ராகு மகா திசை. ராகு எங்க இருக்குது? 11ஆம் இடமான பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருக்குது. பாதக அதிபதியை விட பாதகஸ்தானத்தில் அமர்ந்த கிரகங்கள் பாதகத்தை செய்யும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்ப கடக லக்னத்தை பொறுத்தவரை மேஷம், கடகம், துலா, மகரம், இதுக்கு சரராசிகளுக்கு 11ஆம் இடம் பாதகாதிபதி சுக்கிரன் பாதகாதிபதி. பாதகத்தில் அமர்ந்த கிரகங்களும் பாதகத்தை செய்யும் என்கின்ற அடிப்படையில் கடக லக்னத்தை பொறுத்தவரையிலும் ராகு 11 அமர்ந்தாலும் ராகு பாதகாதிபதி போல செயல்படுவார். அங்க கூட யாருடைய இணைவு கிடைச்சிருக்கு பாருங்க, சனி ராகுடைய காம்பினேஷன். அட்டமாதிபதி சனியினுடைய தொடர்பு ராகுக்கு கிடைச்சிருக்குது. தப்பு. அப்போ இப்ப 22 வயசு முடிஞ்சு 23 வயசு நடந்துட்டு இருக்குது. 6 வயசுல இருந்து 24 வயசு வரலும் அவருக்கு ராகு தசை தான் நடக்கும். படிப்பு இல்லை, டிப்ளமா ஐடிஐ முடிக்கிறாரு, வம்பு வழக்கு சிக்கல் அடிதடி பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் கேஸு, பொம்பளை பிள்ளைங்க பிரச்சனை. 23 வயசுக்குள்ள படாத பாடு படுறார். எல்லா வகையிலையுமே மாட்டிட்டு முழிக்கிறார். அவங்க ஃபோன் பண்ணி கேட்கிறாங்க, வெளிநாடு அனுப்பலாமா, எங்கேயாச்சும் வெளியில அனுப்பலாமான்னு கேட்கிறாங்க. அதற்கான சூழ்நிலைகளும் இருக்குது. பட் அதுலயும் பிரச்சனை தான். நீங்க பாருங்க, 24 வயசு வரல ராகு செல்ல மாட்டாரா? ராகு வந்து அட்டமாதிபதி சனியோட இணைந்திருக்கிறாரா? லக்ன பாகத்தை சனி பார்க்குது பாருங்க. அப்போ தசாநாதனையும் சனி பார்க்குது. தசாநாதன் ராகு சனியோட இணைந்திருக்குது. லக்னமும் சனியோட 8 கோடிய சனியோட தொடர்புல இருக்குது. அப்ப நல்ல சிந்தனை கிடையாது, நல்ல பழக்க வழக்கம் கிடையாது, நல்ல ஒழுக்கம் கிடையாது. சரிங்களா? நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் எதுவுமே கிடையாது. பொய், பித்தலாட்டம், பிரச்சனை, நெகட்டிவான வழிகளில் மனம் செல்றது. சரிங்களா? மனம் போன போக்குல போறது. ஏன்னா ராகு அட்டமாதிபதி. ராகு எப்பொழுதுமே உங்களுக்கு ஏற்கனவே நான் பல வீடியோல போட்டிருக்கிறேன், ராகு தன்னோடு இணைந்த கிரகத்தினுடைய பலன்களை அப்படியே அப்சர்வ் பண்ணிடுவார். மேக்னெட் மாதிரி, காந்த மாதிரி அப்சர்வ் பண்ணிடும். அப்ப ராகு 8 குடையினுடைய தொடர்பு கிடைக்கும் பொழுது 8ஆம் பாவாதிபதி போலவே செயல்படுவார். சரிங்களா? விபத்து, கண்டம், வம்பு, வழக்கு, சிக்கல், அடிதடி, கோர்ட்டு, 23 வயசுக்குள்ள போலீஸ் ஸ்டேஷன் போய் நிக்க வேண்டிய நிலை, இது எல்லாத்தையும் இந்த ராகு போட்டு கொடுத்துறாரு. உங்க பேரண்ட்ஸ் சொல்லிட்டு அழுகுறாங்க அவங்க அம்மா. அந்த மாதிரி எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னா, ஒரு அவயோக தசாபதி நடக்கும் பொழுது ஜாதகரை என்ன மாதிரியான ஒரு சுனாமியில உட்படுத்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு அந்த ஜாதகர் கொண்டு போயிடும். அதை சமாளிக்கணும் அப்படின்னு சொன்னா லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கணும். லக்னாதிபதியும் 3ல மறைஞ்சிட்டார். லக்னாதிபதிக்கு கால் கொடுத்த செவ்வாயும் சனியுடைய பார்வை. சரிங்களா? சரி, ரைட்டு. ராகு திசை 24 வயசுல முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். 2027ஓட ராகு திசை அவருக்கு முடியுது. அடுத்து என்ன திசை? குரு திசை. குரு எங்க இருக்கிறார்? கடக லக்னத்திற்கு ஒரு வகையில் அவர் 6 கூடிய கிரகம், ஒரு வகையில் அவர் பாக்கியாதிபதி. லக்னாதிபதியான சந்திரனுக்கு நட்பு குரு பகவான்.
சரிங்களா? அப்போ இந்த குரு பகவான் இங்க வக்ர நிலையில் இருக்கிறார். நமக்கு தெரியும், பராசரருடைய அந்த நூல் பிரகாரம், சாஸ்திர பிரகாரம் அவருடைய கான்செப்ட் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, உச்சம் பெற்ற கிரகங்கள் வக்ரம் அடையும் பொழுது அவர்கள் நீசபலனை கொடுப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்றார் பராசர மகரிஷனுடைய. நீங்க அந்த புத்தகத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அப்போ லக்னத்திலேயே குரு உச்சம் பெற்று இருக்கிறார், ஆனா வக்ரமாக இருக்கிறார். சூரியன் வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல இருக்குது. சூரியனுக்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான், குருவுக்கு 8இல் சூரியன் இருக்கிறார். அப்போ குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறார். அப்ப உச்ச வக்ரம் நீசம். இந்த குருவிற்கு சனியினுடைய 3ஆம் பார்வை கிடைச்சிருக்குது. சனியினுடைய 3, 7, 10 பார்வை இல்லையா? அதுல எந்த பார்வை விசேஷ பார்வை அப்படிலாம் கிடையாது. சனியினுடைய பார்வை அவ்வளவுதான். 3ஆம் பார்வையை பார்த்தாலும் சரி, 7ஆம் பார்வையை பார்த்தாலும், 10ஆம் பார்வையை பார்த்தாலும் சனியினுடைய பார்வை பார்வை தான். இங்க பாருங்க, குரு பகவான் 16.52 மினிட்ஸ்ல இருக்குது. சனி பகவான் 28 டிகிரியில இருக்குது, 28 டிகிரியில இருக்குது. சனியினுடைய பார்வை குருவுக்கு இருக்குது. லக்னத்தையும் சனி பார்க்குது, லக்னத்தில் அமர்ந்த குருவையும் சனி பார்க்குது. சரிங்களா? அப்ப 24 வயசுல குரு தசை வருது. 24 6 30 10 40 வயசு வரலும் இவருக்கு குரு தசை தான். அப்ப பிறந்தது முதல் 40 ஆண்டு காலம் வரையிலும் ஒரு மனிதன் படித்து முடித்து வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணி பிள்ளைகளோட செட்டில் ஆகின்ற இந்த காலகட்டத்துல பிறந்தது முதலே 40 ஆண்டு காலமும் இவருக்கு சரியில்லை. அடுத்த ஒரு தசை பாத்தீங்க, சனி திசை, அட்டமாதிபதிய திசை. அது 11ஆம் இடமான பாதகஸ்தானத்தில் ராகுவோட சம்பந்தப்பட்டிருக்கு. முடிஞ்சு போச்சா? என்டையர் லைஃப் டோட்டலா கொலாப்ஸ். சரிங்களா? என்ன சொல்றது இவங்களுக்கு? ஜாதகத்தை என்ன சொல்றது இவங்களுக்கு? பையன் எப்படி இருப்பான்? சரி, ராகு தசை முடிஞ்சு குரு தசை எப்படி இருக்கும்? சரி, குரு தசை முடிஞ்சு சனி தசை எப்படி இருக்கும்? எதுவுமே சொல்ல முடியல. சரிங்களா? அப்ப வெளிநாட்டுக்காக அனுப்பி வைக்கலாமான்னு கேட்கறாங்க. தாராளமா அனுப்பி வைக்கலாம். பட் அங்கேயும் கவனமாக இருக்கணும். ஏன் வெளிநாட்டுக்கு அனுப்பலாம்னு சொன்னேன்னு சொன்னா, கடக லக்னத்திற்கு 12ஆம் பாவாதிபதியான புதன் பகவான் 7ஆம் இடத்திலிருந்து தசாநாதன் குருவை பார்க்கிறார். குருவும் 12ஆம் பாவாதிபதி புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்ப 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம் மற்றும் வெளிநாடு வெளிமாநிலங்களை குறிக்கின்ற இடம் 12ஆம் இடம். அப்ப 12ஆம் பாவாதிபதியுடைய இணைவு அவருக்கு அந்த குரு பகவானுக்கு இருப்பதனால குரு திசையில் வெளிநாடு அனுப்புங்கன்னு சொல்லியிருக்கிறேன். பட் இருந்தாலும் அந்த குருவுக்கு எட்டுக்கூடிய சனியினுடைய பார்வை கிடைச்சிருப்பதனால் விலகி இருப்பது நல்லது. பட் இருந்தாலும் கவனமாக இருக்கணும். விபத்துகளும் கண்டங்களும் வம்பு வழக்குகளும் சிக்கல்களும் தீரா தலைவலியாக ஆயிடும். ஆக ஒரு ஜாதகத்துல வாழ்க்கை முழுவதும் அவயோக திசைகள் வந்துவிட்டால், லக்னாதிபதியான எந்த ஒரு லக்னமும் லக்ன அதிபதி பலமாக இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் பண்ண முடியாது. ஏண்டா பிறந்தோம் இந்த ஜென்மத்தில் அப்படிங்கிற அளவுக்கு வாய் விட்டு அழுவாத குறையா இருப்பாங்க. அந்த பிள்ளையை பெற்ற பெற்றோர்கள் அழுது புலம்புவாங்க. இவங்களுடைய அப்பா நிலை பாருங்க. சூரியன் லக்னத்துக்கு 8ல மறையுது. அப்பா காரகன் சூரியன் 8ல மறையுது.
9ஆம் பாவாதிபதியான குரு உச்சம் பார்க்கறதுக்கு, ஆனா உச்சம் பெற்று வக்ரம். அந்த 9 கூடிய குருவை சனி பார்த்திருக்குது. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகல. இந்த பையன் பிறந்து 6 வயசுலேயே இந்த பையனை விட்டுட்டு அவங்க அப்பா போயிட்டார். முடிஞ்சு போச்சுங்களா? அப்போ 9ஆம் பாவாதிபதியான தகப்பனா ஸ்தானாதிபதி குரு பகவான் வக்ரம் பெற்று பலம் இல்லாமல் இருக்கிறார். உச்சம் பெற்று வக்ரம் பலம் இல்லாமல் இருக்கிறார். அந்த 9ஆம் பாவாதிபதிக்கு சனி அட்டமாதிபதி சனியினுடைய தொடர்பு கிடைக்குது. அப்ப தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இடையே உறவு முறைகள விரிசல் ஏற்படுது. தகப்பனார் காரகன் சூரியன், அது 8இல் மறைந்து சூரியனும் சனியினுடைய பார்வை வாங்கியிருக்குது. சனி தன்னுடைய 10ஆம் பார்வையில் சூரியனை பார்க்குது. அப்ப அப்பா ஸ்தானம், அப்பா காரகன், அப்பா ஸ்தானாதிபதி எல்லாமே கெட்டு போச்சு. சரி, அம்மா ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்னா 4ஆம் இடம் பாருங்க. 4ஆம் பாவாதிபதி 6இல், தாயாரை எதிரியா நினைப்பான். 4ஆம் இடமான சுக்கிரன் துலாம், கடகலக்கணத்திற்கு 4ஆம் இடம் துலாம். 4ஆம் பாவாதிபதி சுக்கிரன், அது 6இல் இருக்குது. அந்த 4ஆம் பாவாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் எது? குரு பகவான், அது உச்சமெற்று வக்ரம். அப்ப பலம் இல்லை. சரியா? அப்ப லக்னமும் சரியில்லை, பெற்றோர்களுடைய நிலையும் சரியில்லை, வாழ்க்கை முழுக்க அவயோக திசைகள். பிறக்கும் பொழுதே செவ்வாய் திசை, செவ்வாய் சனியினுடைய பார்வை. அடுத்து ராகு திசை, ராகு சனியினுடைய இணைவு. அடுத்து குரு திசை, குரு சனியினுடைய இணை பார்வை. அடுத்து சனி திசை. அப்ப கிட்டத்தட்ட பாருங்க, 59 60 வயசு வரலுமே இந்த என்டையர் லைஃபும் பாத்தீங்கன்னு சொன்னா இவருக்கு வாழ்க்கை முழுவதும் அவயோக திசைகளாக வருவதனால் வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்குது. அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும் தெரியாம போயிட்டு இருக்காங்க. JATHAGAM பார்க்குற இந்த கால நேரத்துல கூட பையன் வீட்டுல இல்ல, எங்கேயோ போயிருக்கான் அப்படிங்கிறாங்க. எங்க இருக்கான்னு தெரியல, அவனா ஃபோன் பண்ணாதாங்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களோட நண்பர்களோட சேர்ந்து சுத்திக்கிட்டு தகாத பழக்க வழக்கங்கள் ஏற்படுத்திக்கிட்டு, சரியா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு இந்த தசாபதிகள் திசை மாற்றுது என்பதை பாருங்க. சரிங்களா? அதனால என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவயோக திசைகள் வராமல் இருப்பது நல்லது என்கின்ற அடிப்படையில் சொல்றேன். அப்ப கடகலக்கணத்திற்கு சனி பகவானுடைய இணைவு பார்வை எந்த அளவிற்கு ஒரு கஷ்டத்தையும் மன உளைச்சல்களையும் அந்த பையனுக்கு வாழவே தகுதியற்ற நிலையையும் உண்டு பண்ணுதுன்னு பார்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ மேலும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.